என் அன்பு செல்வமே, நான் உன்னை சோதிக்கிறேன் என்று கவலை கொள்கிறாயா? நீ என் மீது வைத்த அன்பும் நம்பிக்கையும் உண்மைதானா என்று சந்தேகம் கொள்கிறாயா? பிள்ளைக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து அதை சரியாக செய்கிறாயா என்று கவனிப்பதுதானே ஒரு அம்மாவின் கடமை. அதைத்தான் நான் செய்கிறேன். ஒன்றை மட்டும் நினைவில் கொள் என் தங்கமே, உண்மையான அன்பும் நம்பிக்கையும் இருக்கும் இடத்தில்தான் என் சோதனையும் இருக்கும். அதை கண்டு ஒருபோதும் துவண்டு விடாதே. என் சோதனைக்கு பின்னரே உனக்கு நல்ல நிகழ்வுகள் நடைபெறும். அதன் பிறகுதான் நீ என் மீது வைத்த அன்பும் நம்பிக்கையும் உண்மை என்று உனக்கே புரியும். அப்போது நீ எண்ணியது தவறு என்று உன்னை நினைத்து நீயே வெட்கப்படுவாய். என் சோதனையில் நீ தெரிந்து கொள்வது நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்பதை மட்டுமே. அதை புரிந்து கொண்டாய் என்றால் என் அம்மா இருக்கும்போது எனக்கு என்ன நேர்ந்து விடப் போகிறது என்று யோசித்திருப்பாய். எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் சரி, என் அம்மா தானே தருகிறார், அவர் பார்த்து கொள்வார் என்று எண்ணிக்கொள். உன்னை எங்கு எப்போது உட்கார வைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். நான் உனக்கு வரப்போகும் வளமான வாழ்க்கையை பற்றி மட்டுமே யோசிப்பவள். அதனால் நீ தைரியமாக இருந்து வரப்போகும் வளமான வாழ்க்கைக்கு தயாராகு என் அன்பு செல்வமே.